விசுவாசிக்கிறவர்களுக்கு கிறிஸ்து விலையேற பெற்றவர், பயப்படாதே. ஒன்று பேதுரு இரண்டு ஏழு. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கேதுவான கல்லும் விழுதற்கேதுவான கன்மலையும் ஆயிற்று. விசுவாசிக்கிறவர்களுக்கு கிறிஸ்து எப்போதுமே விலையேற பெற்றவராக இருக்கிறார். அவரை விசுவாசித்து தங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்து கொண்டவர்களுக்கு அவர் மாபெரும் அஸ்திவாரமாகவும் மூலைக்கல்லாகவும் இருக்கிறார். அவர் மீது கட்டப்பட்ட வாழ்க்கை பரலோக ராஜ்யத்திற்கு ஒப்பான வாழ்க்கையாக உள்ளது. அதே நேரத்தில் அவரை விசுவாசிக்காதவர்களுக்கு அந்த கல் இடறுதற்கு ஏதுவான கல்லாக இருக்கிறது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அதைத்தான் நாம் இந்த சமுதாயத்திலும் பார்க்கிறோம். அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த உலகத்தின் காரியத்தில் தங்களை முற்றிலுமாக ஈடுபடுத்தி கொண்டு வாழ்கிறவர்களுக்கு அவரது பெயரை சொன்னாலே கோபம் வருகிறது. இயேசுவிடம் போனால் பாவம் இல்லாமல் வாழ வேண்டும், இயேசு இல்லாமல் வாழ்ந்தால் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற சூழ்நிலை காணப்படுகிறது. கிறிஸ்துவை விசுவாசித்து அவரது பாதையில் நடக்கிறவர்களுக்கு கிறிஸ்துவினால் எந்த இடறுதலும் ஏற்படுவதே இல்லை. அவர்கள் இந்த உலகத்தின் பிசாசை ஜெயித்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தின் மாயைக்குள் சிக்கிக்கொள்ளாமல் முற்றிலும் விடுதலை பெற்று மெய்யான சந்தோஷத்துடனும் சமாதானத்துடனும் வாழ்கிறார்கள். இவர்களுக்கு உலகத்தின் பாவத்தினால் இடறுதல் இல்லை. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் பாவத்திற்கு தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தவர்கள் ஒவ்வொரு காரியத்திலும் இடறி விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். விபச்சாரம், கொலை, கொள்ளை என அவர்கள் இடறுதல் தொடர்ந்து கொண்டே உள்ளது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் மற்றவர்களையும் கிறிஸ்துவினின்று இடறி விழ பண்ணுகிறவர்களாக இருக்கின்றனர். இதைத்தான் இந்த வசனத்தில் பேதுரு தெளிவாக விளக்கியிருக்கிறார். அதனால் விசுவாச பிள்ளைகள் ஒருபோதும் தங்கள் விசுவாசத்தை கைவிட்டுவிட்டு பாவ வாழ்க்கையில் விழுந்துவிடக்கூடாது. உலகத்தின் சந்தோஷம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை உதறி தள்ளிவிட்டு கிறிஸ்துவின் சந்தோஷமாகிய பரலோக சந்தோஷத்திற்குள் வந்துவிட வேண்டும். அப்போது மெய்யான விடுதலை உண்டாகும். உங்கள் விசுவாசம் மூளைக்கல்லாகிய இயேசுவின் மீதிருந்தால் நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் உலகத்தில் இடறி விழாதபடி பரலோக ராஜ்யம் உங்களுக்கு உதவி செய்யும். நீங்களும் மற்றவர்களை இடறி விழ பண்ணாமல் பரலோகத்திற்கு தூக்கி எடுக்கிற பிள்ளைகளாக இருப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.